வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். தொடர்ந்து இடம் மாற்றம், ஊர் மாற்றம் இந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு நிகழப்போகுதுன்னு சொல்லலாம். வர மாற்றம் எல்லாமே நீங்க ஏற்றுக்கொள்ள தொடங்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதம் தான். இது வரைக்குமே சகோதர ரீதியா நிறைய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். பாக பிரிவினை மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதே மாதிரி வாகன விஷயத்துல சில நேரம் எச்சரிக்கை இல்லாமல் செயல்படுறதால சின்ன சின்ன விபத்துக்களை கூட சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமைப்போகுதுன்னு சொல்லலாம். வெளிநாடு யோகமா இருந்து, தொழில் ரீதியா இருந்து, பொருளாதார ரீதியா எல்லாமே சிறப்பான பலனை பெற போறீங்க. தொடர்ந்து திருமண வாய்ப்பா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்குது. உங்களுடைய கனவு நனவாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய 30 நாட்களும் எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை நீங்க பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். ரிஷபராசியில கிருத்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதம் அடங்கியிருக்குது. ராசிகள்ல ரிஷபராசி தர ராசி. குருவுக்கு அடுத்தபடியா முழு சுபகிரகம் பெற்றிருக்கக்கூடியதுதான் இந்த ரிஷபராசி. சுக்கிரன் ராசி அதிபதியா இருக்கிறதால சகல கலைகளுக்கும் அழகுக்கும் சொந்தக்காரங்களே சொல்லலாம். இது ஒரு பெண் ராசி. இது நீர் தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய சீதள சுபாவம்னு சொல்லுவாங்க. ரிஷப ராசியில பிறந்தவங்க எல்லாரையும் வசிப்படுத்தக்கூடிய அழகான தோற்றம். இவங்களுடைய கண்களுக்குன்னு ஒரு தனி அழகு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு 10 பேர் முன்னாடி நின்னாலுமே 10 பேருக்கு மத்தியில இவங்க ஒரு தனி வசீகர தன்மையோட தான் இருப்பாங்க. அதே மாதிரி உருவ அமைப்பு இவங்களுக்கு அழகாக தான் அமைஞ்சிருக்கும். நடுத்தரமான உயரம், கம்பீரமான தோற்றம், நீண்ட கழுத்து, அகன்ற மார்பு, விரிந்த தோளும் அழகான அங்க அமைப்புக்கு சொந்தக்காரங்க. இவங்க மற்றவங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணமே சொல்லலாம். அதே நேரம் இவங்க ஒரு வைராக்கியசாலி. பிறந்ததுலேருந்து ஒரு வைராக்கியம் நிறைஞ்சவங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு யாராவது கேடு விளைவிச்சிட்டாலோ, இவங்களை யாராவது தப்பா பேசிட்டாலோ, அவமானப்படுத்திட்டாவோ சாகிற வரைக்கும் அந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். எல்லா வேலையும் முன்னே நின்று செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதை தனக்குன்னு காரியம் சாதிக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. எதுவாக இருந்தாலும் ஒரு பொது நலத்தோட செயல்படுவாங்க. அதே மாதிரி கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து முன்னேற்றணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு சாமர்த்தியம், சாதுரியம், வேடிக்கையாகவும் செயல்படுறது இது எல்லாமே கை வந்து கலை. புதுசாக பழகிறவங்கள கூட எந்த விதத்துலையும் சங்கடப்படுத்த மாட்டாங்க. வார்த்தையை அளந்து தான் பேசுவாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு கோபங்கிறது அவ்வளவா வராது. ஆனால் கோபம் வந்துட்டா சாது முரண்டா காது கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் பெற்ற தாயிலிருந்து குடும்ப வகையிலும் சரி எல்லார் மேலேயும் ஒரு தனி பாசம் இருக்கும். உலகத்துக்கே ஒளித்தர சூரியன் மாதிரி தான் இவங்கன்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்க கடின உழைப்பாளிங்க. கலைத்துறையா இருக்கட்டும், இசைத்துறையா இருக்கட்டும், எல்லாமே நாட்டம். ஒரு மத்தியம வயசு வரைக்குமே இவங்க நிறைய போராட்டங்கள் சந்திக்க வேண்டியதாக தான் இருக்கும். ஆனால் மத்தியம வயசுக்கு மேலே சுகபோகமான வாழ்வுங்கிறது அமையும். எந்த கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய சகிப்புத்தன்மை சின்ன வயசுல இருந்து இருக்கிறதால எதுவாக இருந்தாலும் இவங்களால தாங்கி வர முடியும். அதே மாதிரி இவங்களுக்கு பகையங்கிறது வெளியில இருக்க மாட்டாங்க. சில நேரங்கள் இவங்க நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி, இவங்க முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடியவங்க தான் அதிகம். நீங்க உணர்ந்துட்டாலே இது எல்லா வகையிலும் சிறப்பு தான். இனங்கண்டு நீங்க மற்றவர்களை, அதாவது எதிரிகளை இனங்கண்டு ஒதுக்குனீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்படையும். ரிஷபராசி அன்பர்கள், நீங்க என்னதான் திறமையாக செயல்பட்டாலும் சரி, நீங்க வேலை செய்யற இடத்துல கூட உங்க மேல ஒரு பொறாமை பார்வைங்கிறது எப்போது இருந்துகிட்டே தான் இருக்கும். நல்ல ஞாபக சக்தி கொண்டவங்க. தற்பெருமை, புகழ்ச்சி இதுக்கு எல்லாமே ஆசைப்பட மாட்டாங்க. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல தன்னலம் இல்லாமல் செயல்படுவாங்க. தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். யார் வம்புக்கும் போக மாட்டாங்க. ஆனால் வம்புன்னு வந்துட்டா அவங்கள ஓட ஓட விரட்டி எடுப்பாங்க. வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி அன்பர்கள் உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணை வேகமானவங்களாகவும் உங்களை விட கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. நிர்வாகத்திறமை உங்களை விட அதிகமாகவே இருக்கும். சில நேரத்தில் உங்களுக்கு இடையே புரிந்துணர்வு இல்லாத இருக்கிறதால வாக்குவாதங்கள் அடிக்கடி ஏற்படுறதால தான் சின்ன சின்ன சண்டைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே ஒரு மனமொத்த தம்பதிகளாக தான் இருப்பீங்க. உறவினர் வகையில தான் உங்கள் வாழ்க்கையில சிக்கல்கள், பிரச்சனைங்கிறது ஏற்பட்டுட்டே இருக்கும். இதை உணர்ந்தாவே உங்கள் வாழ்வு சிறப்பு தான். ஒரு 40 வயசுக்கு மேலெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருப்பத்தை எல்லாமே உங்கள் வாழ்க்கையில கிடைக்கும்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்கள் எப்போது நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் தான். பிரதோஷ காலத்துல நந்தி தேவர் வழிபாடு செய்யறது சிறப்பு. அதுலேயுமே நந்தி தேவரோட 2 கொம்பு கிடையில ஈசனை நீங்கள் வழிபாடு செய்யறது நல்ல பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். வாழ்க்கையும் வள அடையும். குடும்பத்துல ஒரு தொழில் பின்னடைவு ஏற்பட்டுட்டே இருக்குது, குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுது, வேலையில சச்சரவாகவே இருக்குது, மனசுக்கு வருத்தமாகவே இருக்குதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா பசுவுக்கு நீங்க முடிஞ்ச அளவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. பிரச்சனைங்கிறது நீங்கும். அதே மாதிரி ஏழை எளியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை மறக்காம செஞ்சுட்டு வாங்க. இதனால வாழ்க்கையில சகல கஷ்டங்களும் நீங்கும். தொடர்ந்து வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரகங்களோட பயிற்சிங்கிறது சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சி, தொழில ஒரு மாற்றம், புதிய வேலை வாய்ப்பு இது எல்லாமே சாதகமாக போகுது. இது வரைக்குமே சகோதர ரீதியா ஒரு சொத்து பிரச்சனையா இருக்கட்டும், ஒரு சகோதர ரீதியான பிரச்சனையா இருக்கட்டும், வாக்குவாதமா இருக்கட்டும், இது எல்லாமே ஏற்பட்டிருக்கும். ஆரோக்கிய விஷயத்துல கூட அடுத்தடுத்து பல பிரச்சனைகள், இது எல்லாமே சீராக போகுதுன்னு சொல்லலாம். வெளிநாட்டு மாதிரியான முயற்சிக்கெல்லாம் இந்த காலத்துல முயற்சி செய்ய போறீங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் நல்ல அனுகூலமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். திடீர்னு பண வருமானமும் அமைய போகுது. வருமானம் அதிகரிக்கும். வீடு வாங்கணும், அசைய அசையா சொத்து இது எல்லாமே வாங்க போறீங்க. கடன் வாங்கியாவது இந்த சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இது வரைக்குமே எவ்வளவுதான் முயற்சி செஞ்சும் பணம் கிடைக்கலையேன்னு வருத்தத்துல இருந்திருப்பீங்க. இனி நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே இப்ப சாதகமா மாறப்போகுது.
வாழ்க்கை துணை வழியில கூட ஒரு மனக்கசப்பு இருந்திருக்கலாம். இனி ஒரு சுமூகமான உறவா கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். குடும்பத்தோட ஒரு ஆன்மீக பயணம், சுற்றுலா பயணம் இதெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்பு எல்லாமே இந்த மாசத்துல கைக்கூடி வரும்னு சொல்லலாம். கிரகங்களோட சாதகங்கிறது ஒரு சாதகமான சூழ்நிலை. குடும்பமா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், ஒரு எந்தவித பிரச்சனையும் இந்த மாசத்துல இருக்காதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருந்தா இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பிறப்புக்கான எல்லா வாய்ப்புகளும் சிறப்பு தான். அதே மாதிரி குழந்தை பிறப்புக்கு சிகிச்சை மேற்கொள்ளக்கூடியவங்களா இருந்தா கூட இந்த மாசம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எதிர்பாராத அளவுக்கு நிதியா இருக்கட்டும், பொருளாதார ரீதியா இருக்கட்டும், மிகப்பெரிய வளர்ச்சி பெற போறீங்க. நீங்க தொடர்ந்து தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுறது மட்டும் போதும். திடீர்னு ஒரு நல்ல செய்தி எல்லாமே இந்த காலத்துல கிடைக்க போகுது. இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கலாம். தொழில் ரீதியா முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. அதே மாதிரி அதிகமான வெற்றி, பொருளாதார வளர்ச்சி, புகழ் எல்லாமே கொண்டு வந்து சேர்த்தாலும் சில நேரங்களில் பொறாமை பார்வைங்கிறது இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படுறது நல்லது. புதுசா ஏதாவது முயற்சி செய்றீங்கன்னா நல்ல அனுபவஸ்தர்களோட நீங்க தாராளமா இந்த காலத்துல முயற்சி செய்யலாம். தொடர்ந்து கடின உழைப்பு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இரவு பகல் பாராம கடினமான உழைப்பு கொடுத்துட்டு இருக்கிறீங்கன்னே சொல்லலாம். அதற்குண்டான பலன் எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்க போகுது. தொடர்ந்து இதே உழைப்பு நீங்க கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி ஜென்ம குருவால ரிஷபராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான பாதிப்புங்கிறது ஏற்படுத்தா செய்யும். தொடர்ந்து வேலைப்பளு, ஓய்வில்லாத உழைக்கக்கூடிய சூழ்நிலை இது எல்லாமே உடல்ல ஒரு சோர்வு உண்டாக்கலாம். அப்பப்ப நீங்க ஓய்வு எடுக்கிறது அவசியம். அதே மாதிரி இரவு நேரத்துல சரியான தூக்கத்தை எடுத்துட்டு வர பாருங்க. உடல்ல ஏதாவது உபாதை இருந்தா உடனடியாக மருத்துவரை நீங்க கலந்து ஆலோசனை செய்யறது நல்லது. சரியான மருந்துகளை எடுத்துட்டு வர்றது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியான பலனை பார்க்கிறப்ப கார்த்திகை 2, 3, 4 பாதத்தை உடையவங்களுக்கு இந்த காலம் எல்லாத்துலயுமே சிறப்பு. நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. மற்றவங்களோட எந்த விதத்துல நீங்க பகை வளர்த்துக்காம பார்க்க பாருங்க. எவ்வளவு திறமை வெளிப்பட்டாலும் சரி, சில நேரம் பாராட்டு கிடைக்கலையேங்கிற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் அயராது பாடுபடுங்க. வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பு. சில நேரம் எதிர்பாராம உங்களை அறியாமலே சில பேச்சுக்கள் விட்டுருவீங்க. இதனால மன வருத்தத்தை உணரலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சிறப்பு தான். தொழில் முயற்சி எல்லாமே சாதகமான பலனை தரப்போகுது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபார ரீதியா கூட ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்க போறீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு நல்ல ஆலோசனை செஞ்ச பின்னாடி எடுங்க, நல்லதாவே நடக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகள் கூட வேலை செய்யற பணியாட்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரலாம். அதனால எச்சரிக்கையா இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி கொஞ்சம் மாற்று கருத்து சொல்லாம இருங்க. இதனால உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். மிருகசீரிஷம் 1, 2 பாதத்தை உடையவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அனுசரிப்பு தன்மைங்கிறது வேணும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இது வரைக்கும் சின்ன சின்ன சண்டை எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இன்னும் சரியாக போகுது. பிள்ளைகளுக்கு தேவையான பொருளை வாங்கி தர போறீங்க. இதனால மனசுக்கு ஒரு திருப்திங்கிறது ஏற்படும். அதே மாதிரி அவங்களுடைய நலனுக்காக சில திட்டங்களை எல்லாமே ஏற்படுத்த போறீங்கன்னு சொல்லலாம்.
மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்கள் தொடர்ந்துமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். தொழில் நடவடிக்கை எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பான பலனை கொண்டு வந்து தரப்போகுது. பேச்சுவார்த்தையில நீங்களும் கவனமா இருந்துட்டு வந்தாவே இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பு தான். வெள்ளிக்கிழமையான ரிஷபராசி அன்பர்கள் நீங்க ஆதி பராசக்தி அன்னையை வழிபாடு செஞ்சுட்டு வருது எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும். மனசுல ஒரு நிம்மதிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி நீங்க சிவபெருமான் வழிபாடும் செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால அற்புதமான பலன் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். உங்களால முடிஞ்சதை ஏழை எளியவங்களுக்கு தொடர்ந்து நீங்க அன்னதான மாதிரியான விஷயத்தை செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால நல்ல பலன் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அமாவாசை நாட்கள்ல கண்டிப்பா முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதனால தொடர்ந்து உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி கிடைக்கும். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.